அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, அல்லாஹ் தஆலா மனித வர்க்கத்திற்கு ஏராளமான கட்டளைகளை இட்டிருக்கின்றார். அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டி நல்முறையில் ஒழுக்கமாக வாழ வழிவகை செய்வதற்காக வேண்டி ஏராளமான சட்டங்களை அல்லாஹ் தஆலா கடமையாக்கியிருக்கின்றார். அந்த சட்டங்களில் 6 சட்டங்களை பார்க்கும் பொழுது ஆண்டவன் கட்டளை 6 என்ற ஒரு சட்டத்தின் கீழ் நாம் அவனை ஈமான் கொள்வது, அதற்காக அடுத்ததாக ஈமான் கொண்டதற்கு பிறகு அவனை பரிபூர்ணமாக தொழுவது, நோன்பு நோற்பது, ஹஜ் செய்வது, ஜக்காத்தை கொடுப்பது, கடைசியாக ஹஜ் செய்வது, ஜக்காத்து கொடுப்பது, கடைசியாக ஹஜ் செய்வது என்று 5 கடமைகளை பார்த்திருப்போம். 6வது கடமையாக நம்மீது கடமையாக்கப்பட்ட 6 கடமைகளில் ஒன்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாவாத்தை சொல்வது. ஆகவே தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு பரலாக்கப்பட்ட ஒன்று. தொழுகையை பற்றி சொல்லியிருக்கின்றான், நோன்பை பற்றி சொல்லியிருக்கின்றான், ஜக்காத்தை பற்றி சொல்லியிருக்கின்றான், ஹஜ்ஜை பற்றி சொல்லியிருக்கின்றான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை சொல்வதை பற்றியும் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். உங்கள் மீது கடமை என்று சொல்லியிருக்கின்றான். ஆக 6 கடமைகள் நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு மீதும் 6 கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. 5 கடமைகளோடு அவர்கள் தஹஜ்ஜத் அவர்களுக்கு பரலாக்கப்பட்ட கடமையாக இருக்கின்றது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு நமக்கு 5 கடமைகளோடு ஸலவாத்து சொல்வது 6வது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக ஆண்டவன் நமக்கு இட்ட கட்டளை 6ஆக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் இந்த 6 கட்டளைகளையும் வாழ்நாளிலே கடைபிடிக்கக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் தஆலா மிகவும் ஓப்பா இருக்கின்றார். அவன் உள்ளத்தை அவன் கைவசம் வைத்துக் கொண்டு நன்மாராயம் சொல்லி செய்து கொண்டே இருக்கின்றான். தொழுகை நம்மை மானக்கேடான விஷயங்களை பாதுகாக்கின்றது. ஹஜ்ஜி நம்மை உள்ளத்தை மாற்றுகின்றது. ஜக்காத்து நம் பொருளாதாரத்தை சீர்படுத்துகின்றது. இப்படியா நோன்பு தன்னுடைய ஆசாபாசங்களை தெளிவுபடுத்துகின்றது. கலிமா தன் உள்ளத்தின் ஜோதியை ஒளிமயமாக்குகின்றது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை ஓதுவது மறுமையில் ஈடேற்றம் பெறக்கூடிய வழிவகைகளை செய்து காட்டுகின்றது. இப்படியாக 6 விஷயங்களை நமக்கு அல்லாஹ் தஆலா சட்ட திட்டங்களில் ஒரு கட்டளையிட்டு இதை கடமையாற்றுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். ஆனால் மனிதர்கள் 5 கடமையோடு நிறுத்திவிட்டோம். கலிமா சொன்னோம், அந்த கலிமாவை கூட பரிபூர்ணமாக நமக்கு தெரிகின்றதா என்று பார்த்தால் அதுவும் பரிபூர்ணமாக தெரியவில்லை.
தொழுகின்றோம், தொழுகையை கூட பரிபூர்ணமாக்கிக் கொள்கின்றோமா? அதுவும் சரியில்லை. நோம்பு நோக்கின்றோம், அதிலும் பரிபூர்ணமாக நாம் நோம்பு நோக்கின்றோமா என்று விளங்கவில்லை. ஜக்காத்து கொடுக்கின்றோம், எதற்கு கொடுக்கின்றோம், ஏன் கொடுக்கின்றோம் என்று தெரியாமலே நாம் புரிந்தும் புரியாமலே அறிந்தும் அறியாமலும் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஹஜ்ஜி இளமையான பருவத்திலே ஹஜ்ஜி செய்துவிட்டு வருவோம் என்று சொன்னால் அதுவும் காலங்கள் கடக்கட்டும், நாம் இன்னும் காலங்கள் போகட்டும், ஹஜ்ஜி செய்துவிட்டு வந்தால் எந்த ஒரு பாவமும் செய்ய முடியாதே, எந்த ஒரு நாடகங்களோ சினிமாக்களோ நல்லது கெட்டதையோ செய்ய முடியாமல் சூஃபியாவா உட்கார்ந்து விட வேண்டிய இருக்கின்றதே. ஆகவே இளமையில் எல்லா தவறுகளும் செய்துவிட்டு கடைசியில் முதுமையிலே ஹஜ்ஜை செய்து அஸ்தோபிர்லா அஸ்தோபிர்லா என்று காலத்தை கடத்தி விடுவோம் என்று பல பேர்கள் நாம் கணக்கு போட்டுக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயம் அவ்வாறல்ல. மரணம் எப்படி நமக்கு வருகின்றது என்று நமக்கு தெரியாது. தடுக்கி விழுந்தால் மரணம், இருமினால் மரணம், அந்த அளவுக்கு மரணங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. எதை நம்பி நாம் காலங்களை கடப்பது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இப்படியாக ஒவ்வொன்றும் நம்மை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றது. இறைவன் கண்காணிக்கின்றார் பாவத்தை விட்டு பரிசுத்தமாக்குவதற்காக. எப்படி நாம் பாவம் செய்யும் பொழுது ஒருவரை பற்றி புறம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருகின்றது, அல்லாஹ் நம்மை தண்டிப்பானே என்று பயம் உணர்ச்சி வந்தால் நாம் அல்லாஹ் மீது முழுமையாக அன்பு கொண்டிருக்கின்றோம், காதல் கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தமாகின்றது. நாம் மது அருந்த செல்கின்றோம், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றானே என்று அச்ச உணர்வு இருந்தால் உண்மையாக அன்பு செலுத்துகின்றோம், இறைவனிடம் அன்பு காட்டியிருக்கின்றோம். இப்படியாக ஒவ்வொரு பாவத்தை செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய யார் நினைப்பு வருகின்றதோ, ஞாபகம் வருகின்றதோ, அவர்கள் அல்லாஹ்வை முழுமையாக காதல் கொள்கின்றார்கள், அன்பு செலுத்துகின்றார்கள். அதே போல்தான் ஒவ்வொரு உபதேசங்கள் செய்யும் பொழுதும் கூட அது நம்மை உள்ளத்தை மாற்றிக் கொண்டிருக்கின்றது. ஒரு தவறான விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், அந்த பயானில் கேட்டோமே, இப்படி செய்கின்றோமே என்று பயான் நம்மை எச்சரிக்கை செய்கின்றது, கண்காணிக்கின்றது. பயானும் கண்காணிக்கின்றது, இறைவனும் கண்காணிக்கின்றான், இமாம்களும் கண்காணிக்கின்றார்கள், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களும் கண்காணிக்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்ற ஹதீஸ் என்றைக்கு ஞாபகம் வருகின்றதோ, தவறிழைக்கின்ற நேரத்திலெல்லாம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ் ஞாபகம் வருகின்றதோ அவர்களும் நம்மை கண்காணிக்கின்றார் என்றுதான் அர்த்தமாகின்றது.
ஒரு மனிதர் சொல்கின்றார், ஷேகனா அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவங்க என்ன பார்த்துக்கிட்டா இருக்காங்க என்று நக்கல் அடிக்க வேண்டாம். ஒவ்வொரு உபதேசங்கள் செய்யும் பொழுது கூட நாம் பாவம் செய்யும் பொழுது பெரியோர்கள், ஷேகுமார்கள், நாதாக்கள் இவ்வளவு உபதேசம் செய்தார்களே என்று ஞாபகம் வந்தால் அதுதான் கண்காணிப்பு. அதுதான் கண்காணிப்பு. நம் உள்ளத்தை திடுக்கிட வைக்கின்றார்களே, அவர்கள் சொல் நம் உள்ளத்தை திடுக்கிட வைக்கின்றது. அனைத்து செயல்பாடுகளை விட்டும், அனைத்து தவறான காரியங்களை விட்டும் திடுக்கிட வைக்கின்றது. அப்படி திடுக்கிட வைத்தால் நிச்சயமா அவர்கள் சொல் நம்மை மாற்றுகின்றது, அவர்கள் கண்காணிக்கின்றார்கள் என்று அர்த்தமாகின்றது. இறைவேதமும் நம்மை கண்காணிக்கின்றது, எச்சரிக்கை செய்கின்றது. நாம் ஒரு விஷயத்தை, தவறான விஷயங்களை செய்யும் பொழுது குர்ஆனில் அல்லாஹ் இப்படி சொல்லிவிட்டானே என்று ஞாபகம் ஊட்டும் பொழுது குர்ஆன் நம்மை எச்சரிக்கை செய்கின்றது, கண்காணிக்கின்றது என்று அர்த்தமாகின்றது அல்லவா? இப்படியாக பல திசையிலிருந்து பல கணைகள் வழியாக நம்மை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அதை மீறி சைத்தான் நம் உள்ளத்திலே ஊசலாடி கொண்டிருக்கின்றார். என்னத்தை கண்காணித்து என்னத்தப்பா செய்ய போறாங்க, நீ பாவத்தை செஞ்சுக்கிட்டே இரு, அல்லாஹ் என்ன செய்ய போறான், மறுமையில பார்த்துக்கலாம், செய்யறவரை செஞ்சுக்கிட்டே இரு ராஜா என்று தட்டி கொடுத்து கொண்டே இருப்பான் சைத்தான். இத்தனை கணைகள் நம் உள்ளத்தை தைக்கின்றது. குர்ஆன் ஒரு பக்கம் தைக்கின்றது, ஹதீஸ் ஒரு பக்கம் தைக்கின்றது, இறைவன் ஒரு பக்கம் கண்காணிக்கின்றான், ஜும்மா பயான்கள் நம்மை கண்காணிக்கின்றது, ஒவ்வொரு சேகுமார்களும் நம்மை ஆதரித்து கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அத்தனை கணைகளும் உள்ளத்திலே தைத்து விட்ட பிறகும் சைத்தான் நம் உள்ளத்திலே ஊசலாடி கொண்டே இருப்பான். ஆகவே தான் நீங்கள் நல்ல உபதேசங்கள் பக்கம் அதிகமாக கேட்டுக்கொண்டே இருங்கள், ஞாபகம் ஊட்டக்கூடிய இடத்திலே அமர்ந்து கொண்டே இருங்கள், ஹதீஸை கேட்டுக்கொண்டே இருங்கள். இது நமக்கு தெரிந்ததுதானே என்று கொடுபோக்காய் இருந்து விடாதீர்கள். இந்த சொல் நமக்கு தெரிந்ததுதானே, அடிக்க அடிக்கதான் கல்லும் நகரும், சொல்ல சொல்லதான் நெஞ்சம் மாறும் என்று ஒரு பழமொழிக்கேற்ப எறும்பும் ஊறும் கல்லும் தேயும் என்பதைப் போல நம் உள்ளத்தை தேய்க்கக்கூடிய ஒரு விஷயம், நம் உள்ளத்தை மாற்றக்கூடிய விஷயம் நல்ல உபதேசங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பதுதான் என்று இஸ்லாம் நமக்கு அழகான முறையை வழிகாட்டி காட்டுகின்றது. ஹஜரத் அம்ர் இப்னு மாலிக் அல் அன்சாரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியதாக அறிவிக்கின்றார்கள். உங்களுக்கு 6 உபதேசங்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார். 6 உபதேசங்கள், அல்லாஹ் இட்ட 6 கட்டளை, நபிகளார் இட்ட 6 கட்டளை. உங்களுக்கு 6 உபதேசங்களை கூறுகின்றார்கள். அது மூன்றாக பிரிக்கின்றார்கள். இறைவனுக்கு ஒருபொழுதும் இணை வைக்காதீர்கள்.
இறைவனுக்கு உருவம் இருக்கின்றதா? யாருமே நாம் பார்க்கவில்லை. இறைவனை எங்கேயாவது பார்த்திருக்கின்றோமா? எப்படி உருவத்தை சமைப்போம்? நம்மையே நான் ஒரு ஆள் பார்க்கவில்லை, இவர்தான் இவர் என்று படம் வரைந்து காட்டினால் நமக்கு கோபம் வரும். இப்படியா இருக்கிறேனா, இவ்வளவு அசிங்கமாக இருக்கிற, இந்த அளவுக்கு கடின கொடூரமா வரைந்திருக்கின்றாயே என்று கோபப்படுவோம். ஒரு கார்டூன் வரைந்தாலே எவ்வளவு அசிங்கமா வரைஞ்சிருக்கான் பார், எவ்வளவு கேலியும் கிண்டலமாக்கியிருக்கான் பார் நம்மளை என்று அவனை பார்த்து கோபம் இடுவோம். நமக்கே இவ்வளவு கோபம் ஆத்திரம் வருகின்றது என்றால், இறைவனை பார்க்காமல் இவன் தான் இறைவன் என்று உருவத்தை வரைந்து நாம் வணங்கினோம் என்றால் எவ்வளவு பெரிய கோபம் இறைவனுக்கு வரும் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஆகவே தான் உருவமே வரையாதீர்கள், யாரையும் உருவம் வரையாதீர்கள். உருவம் என்பதே இல்லை என்று, இறைவனுக்கு உருவம் என்பதே இல்லை என்று அல்லாஹ் வாதாடி காட்டியிருக்கின்றான். அவனுடைய உருவம் அவனுக்குத்தான் தெரியும். உருவமே இல்லை என்பதல்ல, அவனுடைய உருவம் அவனுடைய தோற்றம் அவனை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. அவன் எந்த ரூபத்தில் நாட வேண்டுமோ அந்த ரூபத்தில் படைப்பினங்களை தான் படைத்துக் கொண்டிருக்கின்றான். மனிதனாக படைக்க வேண்டும் என்றான் மனிதனாக படைக்கின்றான், மிருகமா படைக்கின்றான், பறவைகளா படைக்கின்றான், ஜோதியா படைக்கின்றான், நெருப்பா படைக்கின்றான், கடலா படைக்கின்றான், கடலில் வாழக்கூடிய உயிரினங்களா படைக்கின்றான். அவன் எந்த ரூபத்தில் இருக்க வேண்டும் என்று நாடுகின்றான் அந்த ரூபத்தில் படைப்பினங்களா படைத்து அப்படியே தன்னை வணங்குமாறுதான் படைக்கின்றான். எல்லாமே வணங்கிக் கொண்டே தான் இருக்கின்றார்கள். ஆனால் அவனுக்கு நாம் உருவம் கற்பிக்கலாமா? நிச்சயமா இல்லை. நம்மைத்தான் அவன் உருவமா அமைத்திருக்கின்றான். நாம் அவனுக்கு ஒரு உருவம் அமைப்பது அவனை கிண்டல் செய்வதற்கு சமமாகின்றது. ஆகவே தான் இறைவனுக்கு உருவம் இல்லை. இறைவன் எல்லா இடத்திலும் சூழ்ந்திருக்கின்றான். ஆகவே நீங்கள் எல்லா இடத்திலும் நின்று வணங்கிவிட முடியாது. ஒரு திசையை நோக்கி, கஅபத்துல்லாவை நோக்கி வணங்கிக் கொண்டே இருங்கள். அல்லாஹ் தஆலா போட்ட சட்டங்கள். இப்படியாக இணை வைப்ப இறைவனுக்கு ஒரு காலம் இணை வைக்காதீர்கள். அவன் எதுவிலே ஒப்பில்லாதவன், எதுவுக்குமே அணுவுக்கு ஒப்பில்லாதவன் இறைவன். அவனுடைய ஒப்புதல் அவனுக்குத்தான் தெரியும், அவனுடைய உயர்வு அவனுக்குத்தான் தெரியும், அவனுடைய அந்தஸ்து அவனுக்குத்தான் தெரியும். நாம் புகழ்வதை கொண்டு அவனுடைய அந்தஸ்தை உயர்த்திட முடியாது. நம்முடைய நன்மைகள் உயர்ந்து கொண்டே இருக்கின்றது என்று அம்ர் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இறைவனுக்கு இணை வைக்காதீர்கள். இரண்டாவது விஷயமாக உபதேசம் செய்கின்றார்கள், மரணம் வருகின்ற நிலையிலும் இறை வணக்கத்தை கைவிட்டு விடாதீர்கள். உங்கள் மரணம் வருகின்ற வரையிலும் இறைவன் மீது அவநம்பிக்கை கொண்டு, என்னத்தை செய்தான் என்று அவநம்பிக்கை கொண்டு வணக்கத்தை விட்டு விடாதீர்கள், வணங்கிக் கொண்டே இருங்கள். அதுதான் நம்முடைய முழு அடிமை சாசனம். அல்லாஹ்வுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்திருக்கின்றோம், உன்னுடைய அடிமை. அதுதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். உங்களுக்கு பிடித்தமான விஷயம் என்ன?
அப்துல்லாவா இருப்பதுதான், அல்லாஹ்வின் அடிமையாக இருப்பதுதான் என்று சொல்லி காட்டினார்கள். அவ்வளவு பெரிய அல்லாஹ்வுக்கு உகப்பான முகப்பத்தான நபிகளார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருக்கத்தான் விரும்பினார்கள். அந்த அடிமை சாஸ்திரம் நாம் எழுதி கொடுத்திருக்கின்றோம். மரணம் நெருங்கின்ற வரையில் இறைவனுடைய வணக்கத்தை கைவிட்டு விட கூடாது. மூன்றாவதாக மார்க்க கட்டளைகளை பற்றி உபதேசம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உபதேசம் செய்யக்கூடியவர்களை தூண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். இதை பற்றி பேசுங்கள், இதை பற்றி எங்களுக்கு கற்றுத் தாருங்கள், இதை பற்றி எங்களை அறிவித்து தாருங்கள் என்று அவரை தூண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். உபதேசத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். உபதேசம் கேட்க கேட்கத்தான் உள்ளம் தெளிவடையும். நீங்கள் ஒரு நாளும் உள்ளத்தை தூங்க வைத்து விடாதீர்கள். யார் முழித்துக் கொள்வார்? மிஸ்டர் சைத்தான் விழித்துக் கொள்வார், உங்கள் உள்ளத்தை தட்டி தூங்க வைத்து விடுவார். ஆகவே உபதேசம் கேட்டுக்கொண்டே இருங்கள். மூன்று விஷயங்களை கடைபிடித்தால் நீங்கள் வெற்றியாளர்கள் என்று சொல்லி காட்டி இன்னொரு மூன்று விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டினார்கள். இந்த ஆறு விஷயங்களை வாழ்நாள் கடைபிடிங்கள். முதல் மூன்று விஷயங்கள். அடுத்த மூன்று விஷயங்கள் என்ன? அவர் அதை சொன்னார், இவர் இதை சொன்னார் இந்த ஆதாரம் இல்லாமல் எதையும் பேசிக்கொண்டே இருக்காதீர்கள். அது உங்கள் பாவத்தை தூண்டிக்கொண்டே இருக்கும், பாவத்தை குவிய வைத்துவிடும். வாழ்நாளிலே யாரை பற்றி பேசினோம், எவரை பற்றி பேசினோம் என்று தேடி தேடி போய் அவரிடம் மன்னிப்பு கேட்க முடியாது. மரண தருவாயில் அதுதான் நமக்கு பெரிய பாவதாரி, பாவ மூட்டையாக சுமந்துவிடும். நாம் சிறு வயசிலிருந்து மரணம் வருகின்ற வரை எத்தனை பேரை பற்றி எவ்வளவு பேசியிருப்போம். ஒரு நோட்டை போட்டு கணக்கு பாருங்க, தலையை சுத்திரும். இவ்வளவு பேரை பற்றி பேசியிருப்போமா, எங்க கண்டுபிடிக்கிறது, யாருக்கு போய் மன்னிப்பு கேட்கிறது என்று தலையை சுத்திவிட அதைத்தான் சொல்லி காட்டினார்கள். யாரை பற்றி அவதூறு சொல்லாது, இவரை இதை பேசினார், அவர் அதை பேசினார் என்று எதையும் ஆதாரம் இல்லாமல் பேசிவிடாதீர்கள். அதிகமாக கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்காதீர்கள். பனி இஸ்ரவேலர்கள் கேள்வி கேட்டதனால் அந்த சமூகமே அழிந்து விட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் தஆலா சொன்ன உத்தரவு, ஒரு மாட்டை அறுத்து அதனுடைய கொழுப்பை எடுத்து அந்த மனிதனை அடியுங்கள், அவர் எடுத்து உண்மையை சொல்லி விடுவார், முடிஞ்சு போச்சு. சரி, அது செய்யலாம் தான், செய்யல. எப்படிப்பட்ட மாடு, கொம்பு இருக்கா கொம்பு இல்லையா, தோல் சிவப்பா கருப்பா வெளுப்பா, அது கொழுப்பான மாடா ஒல்லியான மாடா, கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா கோவம் வந்துச்சு. என்ன சொல்லிட்டான், இதுதான் நம்ம கேட்ட சம்பவம் தான். சிகப்பு நிற மாடு எது கிடைக்காத மாடு அல்லாஹ் சொல்லிவிட்டு தேட விட்டுட்டான். அதைத்தான் ஹலத் அம்ர் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர் சொல்லி காட்டினார்கள். கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்காதீர்கள், அதிகமாக கேள்வியை கேட்டு குழப்பம் அடையாதீர்கள். மூன்றாவது விஷயமாக உங்கள் சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், ஊதாரியாக செலவழித்து விடாதீர்கள்.
மதுவை குடித்து வீணான அனாச்சாரியங்கள் செய்து நீங்கள் உங்கள் சொத்துக்களை இழந்து விடாதீர்கள். ஒவ்வொரு பொருளுக்கும் நீங்கள் அல்லாஹ்விடம் கணக்கு காட்ட வேண்டும். இந்த 6 விஷயங்களையும் நீங்கள் வாழ்நாளை கடைபிடித்தால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள் என்று யார் சொல்லி காட்டுகின்றார்? மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அம்ர் இப்னு மாலிக் அல் அன்சார் ரலியல்லாஹு அவர்கள் அழகான மொழி சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய தத்துவத்தை 6 விஷயத்தில் அடக்கிவிட்டார்கள் என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். மற்றொரு விஷயம், அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அழகான மொழி அறிவித்து தருகின்றார்கள். 6 விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள் என்றால் நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன், மறுமையிலே நீங்கள் சொர்க்கவாதி அடைவதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 6 விஷயத்தை பற்றி சொல்லி காட்டுகின்றார். வாழ்நாளிலே நீங்கள் உண்மையே பேசுங்கள், பொய் ஒரு நாளும் பேசாதீர்கள். தண்டனை கிடைக்கும் என்று நடந்தாலும் சரி, இந்த உலகத்தில் நடந்துவிட்டு போகட்டும், அவமானங்கள் நடந்துவிட்டு போகட்டும், உண்மையை சொல்லிவிடுவோம். அந்த மட்டும் சொல்லி பாருங்கள், தவறு நடக்கவே நடக்காது. திருடிட்டு நான் திருடலான்னு சொன்னா பொய்யாயிருது, உண்மையை சொன்னா அவமானம் போயிடும். திருடவே வேண்டாம் அப்படின்னு நம்ம ஒழிச்சிருவோம். ஒரு ஆளை பத்தி பேசி பேசவே இல்லை என்று பொய்யா மாறிட்டா அது பொய்யாகி விடுகின்றது. உண்மையை சொன்னால் நம்ம அவமானம் ஆகிவிடுகிறது. அந்த செயலை செய்யாமல் இருந்து விடுவோம் என்று வாழ்நாளிலே தவறுகள் குறைகின்றது என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அதைத்தான் ஒரு சஹாபி வந்து கேட்கும் பொழுது, நான் மது அருந்துகிற, பொய் பேசுற, விபச்சாரம் செய்கிற, திருடுற, எல்லாம் செய்கிற, எனக்கு சொர்க்கம் வேணுமா? சொர்க்கம் உண்டு, ஒரே ஒரு காரியத்தை மட்டும் செய், உனக்கு சொர்க்கம். என்ன செய்? உண்மையை பேசு, உண்மையை மட்டும் பேசு. இன்று ஆனால் செய்தி வந்து என்ன நடந்துச்சு என்று சொல்லிடணும். சஹாபா வராங்க, யார சொல்லலாம், நான் இன்னைக்கு ஒண்ணுமே செய்யல. ஏன்பா ஒண்ணுமே செய்யல? திருட போன, திருடிட்டாமல் பொய் சொல்ல முடியாத, உண்மையை தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப திருடு கொடுத்த எனக்கு தண்டனை கொடுத்துருவீங்க, கையை வெட்டிடுவீங்களே, ஆகவே திருடல. உபச்சாரத்துக்கு போன, உபச்சாரம் செய்யல, ரசூலோட போய் பொய் சொல்ல முடியாது, உண்மையைத்தானே சொல்லணும், இல்லைன்னா கசையடி விழும், அல்ல கல்லாடி கொண்டுருவாங்க, ஆகவே நான் உபச்சாரம் பக்கம் போகல. இப்படியா எல்லா பாவத்தையும் விட்டுட்ட பாத்தியா? ஒரு உண்மையை சொல்வதனால் எத்தனை பாவங்கள் அழிந்து விடுகின்றன என்று நினைத்து பாருங்கள். ஆகவே உண்மையை பேசுங்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டி, உண்மையே வாழ்நாளில் பேசுங்கள், நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள், யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள், வாக்கு கொடுத்தால் வாக்கை நிறைவேற்றுங்கள், அதுதான் உண்மை மூமினுக்கு அடையாளம். பார்வையை கட்டுப்படுத்துங்கள், கெட்ட பார்வையை பார்த்து கண்ணினால் ஏற்படக்கூடிய விபச்சாரத்தை செய்து கொண்டே இருக்காதீர்கள், கெட்ட பார்வையை தவிர்த்துக் கொள்ளுங்கள்.
பிறருக்கு உங்கள் கரங்களாலும் சொல்லாலும் வார்த்தையாலும் தொல்லை கொடுக்காதீர்கள், கற்பை பேணி நடந்து கொள்ளுங்கள். இந்த 6 விஷயங்களை நீங்கள் பேணிக்கே நடந்து கொண்டால் உங்களுக்கு சொர்க்கத்துக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள் என்றால் எத்தனை 6 விஷயங்கள் நடக்கின்றன. இந்த 6 விஷயங்களின் வாழ்நாளிலே கடைபிடித்திருக்கின்றோமா என்று நாம் சிந்தனை செய்வார். உண்மையை பேசாமல் இருந்திருக்கின்றோமா? அல்லது பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருந்திருக்கின்றோமா? வாக்கு மாறி நடந்திருக்கின்றோமா? பார்வையை கெட்ட பார்வையை பார்த்து கொண்டே இருந்திருக்கின்றோமா? பிறருக்கு அதிகமாக தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கின்றோமா? கற்பை பேணாமல் நடந்திருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தனித்து பார்ப்போம். இவையெல்லாம் நம் வாழ்க்கையில் கடைபிடித்தால் நாம் தான் சொர்க்கவாதி என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். ஆகவே தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான், நஃப்ஸி வமா சவ்வாஹா, உள்ளத்தின் மீது அதை முறையாக அமைத்தவன் மீது சத்தியமாக சொல்லுகின்றேன். நஃப்ஸின் மீது அல்லாஹ் சத்தியம் என்று சொல்லி காட்டுகின்றான். ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, அவன் அந்த உள்ளத்தின் நன்மை எது தீமை எது என்று உணர்த்தினான், உணர்வுபூர்வமாக நடக்க செய்தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டி, கத் அஃலஹ மன் ஸக்காஹா, அதை ஆத்மாத்ம பரிசுத்தமாக படுத்தியவர்கள் மீது, அதை பரிசுத்தப்படுத்தியவர்கள் மீது, நஃப்ஸை பக்குவப்படுத்தியவர்கள் மீது அல்லாஹ் சொல்லிக்கா அவர்கள்தான் வெற்றியாளர்கள். கத் அஃலஹ, அவர்கள்தான் திட்டமாக வெற்றியாளர்கள் என்று சொல்லி காட்டினான். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, ஆனால் எவன் அதை பாவத்தில் போத்தினானோ அவன் திட்டமாக தோல்வி அடைந்து விட்டான். இந்த 6 விஷயங்கள் அந்த உள்ளத்திலே போட்டு பாவத்தை செய்துவிட்டோம் என்றால் நிச்சயமாக நாம் தான் தோல்வி அடைந்தவர்கள். அதை பரிபக்குவப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி பக்குவமாக நடந்தோம் என்றால் நாம் தான் வெற்றியாளர் என்று அல்லாஹ் தஆலா எதை மீது சத்தியம் என்று சொல்கின்றான்? நஃப்ஸின் மீதே சத்தியம் என்று சொல்கின்றான். ஆக அருமை பெரியார்களே, நாம் இந்த 6 விஷயங்களில் வாழ்நாளில் கடைபிடிப்போமாக. அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் நல்ல தௌஃபீக்கை கொடுப்பானாக. யா அல்லாஹ், எங்கள் நாவினாலோ அல்லது எண்ணத்தினாலோ அல்லது பார்வையாலோ அல்லது எங்கள் கரங்களாலோ கால்களாலோ செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. நீயே எங்களை வழிநடத்தக்கூடியவனாயிருக்கின்றாய் யா அல்லாஹ். எங்கள் நன்மையை கொண்டு நல்வழிப்படுத்துவாயாக. நன்மையை செய்ய வைக்கக்கூடியவன் நீயாயிருக்கின்றாய். எங்களை நன்மையின் பக்கம் திருப்புவாயாக. எங்கள் நஃப்ஸை கட்டுப்படுத்தக்கூடிய பக்குவத்தில் நீயே இருக்கின்றாய். அந்த நஃப்ஸை பக்குவமாக எங்களுக்கு பரிபக்கல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னிடமே நாங்கள் அனைத்தும் அடைக்கலம் நாங்கள் தேடுகின்றோம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, இந்த உலகத்திலே நல்ல வரங்களையும் நீ தந்தருள்வாயாக, மறுமையிலும் நலவரங்களையும் தந்திடுவாயாக. உன்னிடமே நாங்கள் துவா கேட்டு மன்றாடி கேட்கின்றோம், எங்கள் துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.